அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சிவசக்திவேல் பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னா, நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லைங்களா? அப்ப அந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரிங்களா? அப்போ அந்த பிரயோஜனமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர்களுக்கு இலவச ஜாதக பலனை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு திட்டத்தை, ஒரு ஒரு நோக்கத்தை ரொம்ப வருஷமா நான் வந்து மனசுல வச்சிருக்கேன். அதெல்லாம் இப்போ வந்து செயல்படுத்தும் விதமாக அதற்கான ஒரு குரூப் வந்து செயல்பட்டு வருகிறது. அந்த குரூப்ல நீங்க இணைந்து கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை பதிவு செய்து அந்த ஜாதகத்துக்கு என்ன கேள்வி அப்படிங்கிறத கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதுல நீங்க தெரிவிக்க வேண்டியது என்னன்னா, ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா அதை கட்டாயம் நீங்க சொல்லிக்கணும். பிளஸ் கேள்வி, நீங்க அது வாய்ஸ் மெசேஜா இருந்தா பெட்டரு, அல்லது நீங்க ஒரு டெக்ஸ்ட் மெசேஜா கூட கொடுக்கலாம். ஒண்ணு அது உங்களுடைய முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா தமிழை தவிர எனக்கு வேற எதுவுமே லாங்குவேஜ் தெரியாது. அதனால தமிழ்ல பதிவு பண்ணிடுங்க. இலவச ஜாதகம் எத்தனை ஜாதகம் இருந்தாலும் சரி, அது எந்த மாதிரியான கேள்விகள் முடிஞ்ச அளவு எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். இதான் விஷயம், இதான் அறிவிப்பு. நீங்க வாங்க. இவ்வளவு நாளா சப்ஸ்கிரைபரா நீங்க இருக்கிறீங்க, அதுக்கே ரொம்ப என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம். ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம என்னுடைய சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இங்க எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ சகோதரர்கள் சகோதரிகள் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் வேணும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு மட்டும் இந்த ஒரு வாய்ப்பு. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த லிங்க் வழியா நீங்க வந்து அந்த குழுவில் வந்து இணைஞ்சுக்கலாம். எந்த ஜாதகமா இருந்தாலும், எத்தனை ஜாதகமா இருந்தாலும் பதிவு நிச்சயமா பதிவு. நீங்க எல்லாரும் தீர்க்க ஆயுளுடன், நல்ல சுகத்துடன், குடும்பத்துல எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம நிம்மதியா எல்லாரும் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நான் வணங்குகின்ற அந்த குருவை வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குரு வாழ்க, குருவை நன்றி.
மேலும் தொடர்புக்கு nine six two six zero four seven eight one, தொண்ணூத்தாறு இருநூத்தி அறுபது நாற்பத்தி ஏழு எட்நூத்தி பன்னிரெண்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, நன்றி.